வாழ்கை வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுன் நான்கு உடலில் உள்ள நுட்பம் அது குறித்து தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் இன்று பேசுகிறார். ஒரு குடும்பத்திலே கணவனும் மனைவியும் எப்படி ஒத்தும் உதவியுமாக இருந்தால் அந்த குடும்பம் செழிக்குமோ, அதுபோலவே தான் ஒரு உடல், அதில் உள்ள உயிர், இது இரண்டும் ஒத்தும் உதவியுமாக இருந்தால் உடல் நலம் மனநலம் பாதுகாக்கப்படும் என்று சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள். சித்த மருத்துவத்தில் சொல்வார்கள் வாதம், பித்தம், கபம் என்று. அதனை தத்துவஞானி மாத வேதாத்ரி மாமுனி அவர்கள் அழகு தமிழில் இப்படி சொல்கிறார். ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்று ஓட்டம் என்று மூன்று ஓட்டங்கள் இந்த உடலிலே தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஓட்டத்தில் எது ஒன்று தடைபட்டாலும் ஆங்கே ஒரு தடை ஏற்பட்டதை சரி செய்வதற்காக உடலில் உள்ள மின்சக்தி, அதாவது ஜீவகாந்த சக்தி என்று அதனை சொல்கிறோம், பயோமேக்னட்டிசம் என்று ஆங்கிலத்தில் சொல்லலாம், அது அங்கே சீர் செய்வதற்காக குவிகிறது. குவிகிற போது அங்கே ஒரு மின்குறுக்கு உடனடியாக ஏற்படுகிறது அல்லவா? அந்த ஏற்படும் அந்த மின்குறுக்கு தான் நமக்கு வலி என்று உணரப்படுகிறது, பெயின். அந்த பழுதுபட்ட இடமானது இடத்தாலும் காலத்தாலும் நீடிக்குமானால் அதுவே நோய் என்று உணரப்படுகிறது. அதை தீர்ப்பதற்காக உடலில் உள்ள மின்சக்தியே, காந்த சக்தியே பாடுபடுகிறது, தீர்க்கிறது. ஆனால் தீர்க்கிற முயற்சியில் தோற்று போனால் என்னவாகும்? ஒட்டுமொத்த மின்சக்தியும் வீணாகி பாழாகி மின்கலம் உடைந்து போகும். அதுவேதான் மரணம் என்று அழகாக கூறுகிறார். அதனை திருமூலர் சொல்லுவார், உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பினை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று அற்புதமாக குறிப்பிடுகிறார். அந்த வகையில் இந்த உடம்பில் உள்ள தொழில்நுட்பம் இதுதான். அதனை உணர்ந்து உடம்பை பாதுகாக்க வேண்டும் என்கிற அற்புதமான செய்தியை தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள் என்று உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.